No. Okay, so hello, hi and very good evening. So உங்கள் பேர், உங்கள் ஷாப் நேம் சொல்லுங்கள்.
Good evening, my name is Arun, Sri Dhana Tiles at Kanchipuram.
ஈஸியாக இருந்ததா கேள்வி? இது ஈஸி தான், இந்த மாதிரி தான் இருக்க போது கேள்வி. Okay, so first day compare பண்ணும்போது வந்து செகண்ட் டே எப்படி போயிட்டுருக்கு உங்களுக்கு?
செகண்ட் டே நேற்றை விட இன்னைக்கு கொஞ்சம் நல்லா தான் இருக்குது.
உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கா பிஸ்னஸ் வைஸில் பார்க்கும்போது?
இப்போ வரையும் இல்லை, உண்மை.
வாக்கின் வந்தாங்களா?
வாக்கிங் இருக்குது, வாக்கிங் கஸ்டமர் இருக்குது. எல்லாமே ஒரு ஃபைவ் டேஸ் டென் டேஸில் சொல்கிறோம்.
ஓகே, ஸோ உங்கள் கஸ்டமர் வந்து உங்ககிட்ட ஏதாச்சும் ஒரு ஃபீட்பேக் கொடுத்துருப்பாங்கல்ல, வாவ் சூப்பராக இருக்குங்க, என்னங்க ஒரு பிராண்ட் இவ்வளோ பெரிய எக்ஸ்போ ஹோஸ்ட் பண்ணுறாங்க, அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஃபீட்பேக் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இருந்தால் அதை நீங்கள் சொல்லலாம்.
கண்டிப்பாக ஒரே ஒரு ஃபீட்பேக்கு, வந்த கஸ்டமர் எல்லாமே இந்த மூணு நாளால் இந்த செட்டப்பு முடிஞ்சிருமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. சொல்லியிருக்கோம், முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் இந்த செட்டப் இங்கே இருக்கும். இதை வந்து எல்லாரும் பதிவு பண்ண சொல்லுங்கள்.
ஆனால் நீங்கள் வந்து இந்த ஆஃபர் இருக்காதுன்றதையும் நீங்கள் பதிவு பண்ணிவிடுங்க. இந்த மூணு நாளில் என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்கோ அடுத்த நாள்.